வணக்கம். அன்று பத்தொன்பதாம் திகதி புதன்கிழமை வழமை போன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பரபரப்பாக இயங்க ஆரம்பித்திருந்த வேளை ஐந்தாம் இலக்க நீதவான் நீதிமன்றில் துப்பாக்கிச் சூட்டு சத்தம். அதனோடு சேர்த்து அங்கிருந்த சட்டத்தரணிகள் வழக்கு விசாரணைக்காக வந்திருந்தவர்கள் என அனைவரும் தலை தெறிக்க ஓடுகின்றனர். வழக்கை விசாரித்துக் கொண்டிருந்த நீதவான் பவித்ரா சஞ்சீவனி பத்திரணவை அவரது மெய்ப்பாதுகாவலர் பாதுகாப்பான இடத்திற்கு அவசரமாக மாற்ற முழு நீதிமன்றமும் பரபரப்படைந்தது. இதனை அடுத்து கொழும்பு நீதவான் நீதிமன்றின் பிரதான வாயில் மூடப்பட்டு சோதனை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படுகின்றன. அன்று என்னதான் நடந்தது? இதன்போதே கம்பஹா கனேமுல்ல மாகிலங்கமுவ பகுதியைச் சேர்ந்த பிரபல பாதாள உலக குழு தலைவரான கணேமுல்ல சஞ்சீவ அல்லது மாகிலங்கமுவ சஞ்சீவ எனும் பெயர்களால் அறியப்படும் சஞ்சீவகுமார சமரரத்ன பிரதிவாதி கூண்டில் நின்று கொண்டிருக்கையில் சுட்டு படுகொலை செய்யப்பட்டமை தெரிய வருகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் திகதி நேபாளத்திலிருந்து யூபெல் நூற்றி எண்பத்தி இரண்டு எனும் விமானத்தில் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சேனாதீரகே கருணாரத்ன எனும் பெயரில் வந்த போது போலி கடவுச்சீட்டு தொடர்பில் குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தினரால் சஞ்சீவகுமார சமரரத்ன எனும் கணேமுல்ல சஞ்சீவ கைது செய்யப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்படுகிறார். அதன் பின்னர் சஞ்சீவகுமார சமரரத்ன எனும் கணேமுல்ல சஞ்சீவ போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறார். அவர் தொடர்பில் உள்ள சுமார் இருபத்தி இரண்டு படுகொலைகள் மற்றும் கொலை முயற்சி, கொள்ளை உள்ளிட்ட சம்பவங்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு நீதிமன்றில் வழக்குகள் நிலுவையில் இருந்தன. இந்த நிலையில் தடுப்பு காவல் உத்தரவு நிறைவு பெற்ற பின்னர் சஞ்சீவகுமார சமரரத்ன எனும் கணேமுல்ல சஞ்சீவ காலி பூசா அதி உயர் பாதுகாப்பு சிறையில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுகிறார். இந்த நிலையில் சஞ்சீவகுமார சமரரத்ன எனும் கணேமுல்ல சஞ்சீவவுக்கு எதிரான பாலியகுட பகுதியில் வீடு புகுந்து எம் ஏ சஜித் ரங்க என்பவரை கொலை செய்தமை மற்றும் கொழும்பில் நால்வருக்கு மரண காயங்களை ஏற்படுத்தியமை உள்ளிட்ட மூன்று வழக்குகள் கொழும்பு நீதவான் நீதிமன்றின் ஐந்து ஒன்பதாம் இலக்க விசாரணை அறைகளில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருந்தன. இந்த நிலையிலேயே சஞ்சீவகுமார் சமரரத்ன எனும் கணேமுல்ல சஞ்சீவ பூசா சிறையிலிருந்து ஆயுதம் தரித்த பன்னிரண்டு போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் சிறைச்சாலை சிறப்பு பாதுகாப்பு பிரிவின் பாதுகாப்பில் கொழும்பு நீதவான் நீதிமன்றுக்கு அழைத்து செல்லப்படுகிறார்.
கடந்த இரு வாரங்களுக்கு முன்னர் ஓர் உளவு தகவல் போலீசாருக்கு கிடைத்திருந்தது. அதாவது கணேமுல்ல சஞ்சீவுக்கு எதிராக கம்பஹா நீதவான் நீதிமன்றில் உள்ள வழக்குக்கு அவரை அழைத்து வரும்போது அந்த நீதிமன்றில் வைத்து அவரை கொலை செய்ய போவதாக அந்த தகவலில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய கம்பஹா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரிடம் இது தொடர்பில் பேசி நீதவானிடம் தெரிவித்த நிலையில் அந்த வழக்குக்கு சஞ்சீவை அழைத்துச் செல்லாது ஸ்கைப் தொழில்நுட்பம் ஊடாக மேற்பார்வை நடவடிக்கைகளை நீதவான் முன்னெடுத்திருந்தார். கொழும்பு ஒன்பதாம் இலக்க நீதவான் நீதிமன்றில் ஒரு வழக்கில் சுருக்க முறையற்ற சாட்சி விசாரணைகள் இடம்பெற ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த வேளை சஞ்சீவை இவ்வாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றுக்கு அழைத்து வரப்பட்டிருந்தார். அதற்கான நீதவான் உத்தரவு இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் பத்தொன்பதாம் திகதி ஒன்பதாம் இலக்க நீதவான் நீதிமன்றின் நீதவான் பண்டார லங்கசிங்க விடுமுறையில் சென்றிருந்த நிலையில் அந்த நீதிமன்றின் வழக்குகள் இரண்டாம் இலக்க நீதவான் முன்னிலையில் விசாரணைக்கு வர இருந்தது. அதன்படியே சஞ்சீவ கொழும்பு நீதிமன்றுக்கு அழைத்து வரப்பட்டதாக சிறைச்சாலை தரப்பு கூறுகிறது. அதே நேரம் ஐந்தாம் இலக்க நீதவான் நீதிமன்றில் இருந்த இரு வழக்குகள் தொடர்பிலும் சஞ்சீவ ஸ்கைப் தொழில்நுட்பம் ஊடாக ஆஜர் செய்யப்பட வேண்டியும் இருந்தது. அதன்படியே கொழும்பு நீதவான் நீதிமன்றுக்கு அழைத்து வரப்பட்ட சஞ்சீவ முதலில் ஐந்தாம் இலக்க நீதவான் நீதிமன்ற மேலதிக நீதவான் பவித்ரா சஞ்சீவனி பத்திரன முன்னிலையில் ஆஜர் செய்யப்பட்டார். கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றின் நுழைவாயிலிருந்து அதிரடிப்படை மற்றும் சிறைச்சாலை பாதுகாப்பு பிரிவினரின் பாதுகாப்பில் அவர் இவ்வாறு ஐந்தாம் இலக்க நீதவான் நீதிமன்றுக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருந்தார். எனினும் நீதிமன்ற அறைக்குள் ஆயுதம் தரித்த போலீசார் எவரும் இருக்கவில்லை. இதன்போது கொலை வழக்கில் சஞ்சீவகுமார சமரரத்ன எனும் கணேமுல்ல சஞ்சீவ ஆஜர் செய்யப்பட்டார். பிரதிவாதி கூண்டில் ஏறிய சஞ்சீவகுமார சமரரத்ன எனும் கணேமுல்ல சஞ்சீவ அதிலிருந்து இறங்க தயாரான போது சட்டத்தரணிகள் அமர்ந்திருக்கும் பகுதியிலிருந்து எழுந்து வந்த சந்தேக நபர் பிரதிவாதி கூண்டுக்கு அருகில் சென்று சஞ்சீவை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்தார். சுமார் ஆறு துப்பாக்கி ஓட்டுகளை தீர்த்த சந்தேக நபர் நீதிமன்ற அறையிலிருந்து தெறித்து ஓடி மக்களோடு மக்களாக வெளியேறி தப்பிச் சென்றார். சுடுகின்றார்கள் சுடுகின்றார்கள் என சத்தமிட்டவாறே ஓடிய துப்பாக்கிதாரி நேராக நீதிமன்ற வளாகத்துக்கு வெளியே செல்ல நீதிமன்ற அறைக்கு வெளியே இருந்த அதிரடி படையினர் உள்ளிட்டோர் நீதிமன்ற அறைக்குள் சென்று பார்த்தபோது பிரதிவாதி சஞ்சீவ குற்றுயிராய் விழுந்து கிடந்ததை கண்டனர். இதனை அடுத்து இவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்ட நிலையில் அங்கு வைத்து சிகிச்சை பலனின்றி உயிரிழக்கின்றார்.
இதனைத் தொடர்ந்து சம்பவம் தொடர்பில் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் உத்தரவில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் இந்துக்க லொகுஹெடி தலைமையிலான ஐந்து போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்தது. சிசிடிவி காணொலிகளை ஆராய்ந்த போது துப்பாக்கிதாரி சட்டத்தரணி உடையில் வருகை தந்தமையும் அவருடன் பெண்ணொருவர் சட்டத்தரணி போன்று வந்தமையும் தெரிய வந்தது. அத்துடன் சட்டத்தரணிகள் ஆலோசனை அறையிலிருந்து கைவிடப்பட்ட நிலையில் குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவை பிரதி ஒன்று மீட்கப்பட்டது. அதன் பக்கங்கள் நடுவில் வெட்டப்பட்டு ரிவால்வர் மறைத்து வைக்கப்பட்டிருந்தமை தெரிய வந்தது. இந்த நிலையில் போலீஸ் மோப்பநாயின் உதவியுடன் சந்தேக நபர் சென்ற திசை தொடர்பில் அரிய சிறப்பு பரிசோதனை ஆரம்பிக்கப்பட்டது. இதன்போது சிசிடிவியின் உதவியும் பெறப்பட்டது. இதனையடுத்து துப்பாக்கிச் சூட்டின் பின்னர் துப்பாக்கிதாரி என சந்தேகிக்கப்படும் நபர் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றின் பிரதான நுழைவாயில் வழியாக சட்ட கல்லூரி இருக்கும் பகுதிக்கு தப்பிச் சென்று அங்கிருந்து பிக்மி வாடகை முச்சக்கர வண்டி ஒன்றில் அவரும் அவருக்கு உடந்தையாக இருந்த பெண்ணும் நுகேகொடை பகுதிக்கு சென்றது கண்டறியப்பட்டது. பின்னர் நுகேகொடையில் உடைகளை மாற்றிக்கொண்டு மற்றொரு வாடகை முச்சக்கர வண்டியில் நீர்கொழும்பு நோக்கி அவ்விருவரும் பயணித்ததை போலீசார் கண்டறிந்தனர். இந்த நிலையில் சிஐடி அதிகாரிகள், விசாரணையாளர்கள், உளவுத்துறை அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்றுக்கமைய துப்பாக்கிதாரி கேடிஎச் வேன் ஒன்றில் பயணித்தது தெரியவந்தது. இதுகுறித்து தகவல் போலீஸ் விசேட அதிரடி படை கட்டளை தளபதி பிரதி போலீஸ் மா அதிபர் சவந்த டி சில்வா ஊடாக புத்தளம் அதிரடிப்படை பொறுப்பதிகாரி புஷ்பகுமாரவுக்கு துப்பாக்கிதாரி குறித்த தகவல் அறிவிக்கப்பட்டது. அதன்படியே பாலாவி சந்திக்கரையில் உடன் சோதனை சாவடியை ஏற்படுத்திய பொறுப்பதிகாரி புஷ்பகுமார் வேகமாக வந்த கேடிஎச் வேனை நிறுத்தி சோதனை செய்தார். இதன்போது வேனின் பின்னிருக்கையில் அமர்ந்திருந்தவர் தான் ஒரு சட்டத்தரணி எனவும் கொடிகாரகே கசுன் பிரபாத் நிசங்க எனவும் அறிமுகம் செய்து சட்டத்தரணிகள் அடையாள அட்டை ஒன்றினை காண்பித்துள்ளார். எனினும் சந்தேகம் கொண்ட போலீசார் தொடர்ச்சியாக விசாரணை செய்து வேனை சோதனை செய்த போது வேனில் இருந்த பை ஒன்றிலிருந்து வெளிநாட்டு தயாரிப்பு கைக்குண்டொன்று மீட்கப்பட்டதுடன் தீவிரமாக விசாரித்தனர். அவரின் அடையாள அட்டையை மீண்டும் சோதனை செய்த போது அதில் மகரகமையை சேர்ந்த கமாண்டோ சமிந்து எனும் சமிந்து டில்ஷான் பியுமங்கு இருபத்தி ஏழு வயதுடைய நபர் இவர் தெரிய வந்தது. இதனை அடுத்து அவரை கொழும்பு நீதவான் நீதிமன்றில் சஞ்சீவ மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியமை உறுதி செய்யப்பட்டது. அண்மையில் இதன்போது போலீசார் ஷெரிப்தீன் எனும் ஒருவரை மையப்படுத்தி விசாரணை நடத்திய நிலையில் கைதானவர் அவரா என்ற சந்தேகம் எழ ஆரம்பித்தது. குறித்த பெயரே போலீஸ் உள்ளக அறிக்கையில் முதன் முதலாக பரிமாறப்பட்ட நிலையில் அதிரடிப்படையினர் அவரை விசாரணை செய்தபோது துப்பாக்கிதாரி சமுந்து டுல்சான் பியுமங்கு என தெரிய வந்தது.
இதனை அடுத்து அவரை சிஐடியினரும் அதிரடி படையினர் ஒப்படைத்தனர். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அவரை கைது செய்த போலீசார் அவரிடம் விசாரணைகளை முன்னெடுத்தனர். இதன்போது அவருடன் தாக்குதலுக்கு உதவி புரிந்த யுவதி இருபத்தி ஐந்து வயதுடைய நீர்கொழும்பு பகுதியைச் சேர்ந்த இஷாரா செவந்தி என்பதை போலீசார் கண்டறிந்தனர். இவரும் நுகேகொடையிலிருந்து கட்டுநாயக்க வரை முச்சக்கர வண்டியில் சென்றதும் அதன் பின்னர் துப்பாக்கிதாரி மட்டும் இந்தியாவுக்கு தப்பிச் செல்லும் நோக்கில் கட்பிட்டிக்கு பகுதிக்கு வேனில் சென்றதாக தெரிய வந்துள்ளது. எனினும் இந்த கட்டுரை எழுதப்படும் வரை செவ்வந்தி கைது செய்யப்பட்டிருக்கவில்லை. இப்போதும் வரையும் செவ்வந்தி கைது செய்யப்பட்டிருக்கவில்லை. அவரை தேடி ஐந்து போலீஸ் குழுக்கள் விசாரித்து வருகின்றன. இந்த நிலையில் போலீசார் பாலாவியில் சந்தேக நபரை அழைத்துச் சென்று கேடிஎச் வேனின் சாரதியான மில்லவ பகுதியை சேர்ந்த மகேஷ் சம்பத் பிரியதர்ஷனவையும் கைது செய்தனர். இதனை அடுத்து முன்னெடுத்த விசாரணைகளில் பல விடயங்கள் வெளிவந்தன. அதன்படி பத்தொன்பதாம் திகதி குறித்த கொலை சம்பவம் இடம்பெற முன்னர் பதினெட்டாம் திகதி துப்பாக்கிதாரியும் துப்பாக்கியை நீதிமன்றுக்கு எடுத்துச் சென்ற தற்போது தேடப்பட்டு வரும் செவ்வந்தியும் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்துக்கு சாதாரண நபர்களாக வந்து சென்றுள்ளமை தெரிய வந்துள்ளது. அத்துடன் அவ்விருவரும் கொழும்பு கடுவலை பகுதியில் உள்ள தங்கும் விடுதியில் ஒன்றாக சில நாட்கள் தங்கியிருந்தமையும் கண்டறிந்த போலீசார் பதினெட்டாம் திகதி அந்த தங்கும் விடுதிக்கு வந்த ஒருவராலேயே துப்பாக்கி மற்றும் அதனை மறைத்து எடுத்துச் செல்ல பயன்படுத்தப்பட்ட குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவை புத்தகம், சட்டத்தரணி ஆணை என்பன கொடுக்கப்பட்டமை தெரிய வந்தது. அந்த புத்தகத்தின் இரு பக்கங்கள் குறித்த தங்கும் விடுதியிலிருந்து போலீசார் மீட்டனர். இதனை அடுத்து அந்த அறை முழுதும் நுகேகொட ஸ்தலத்தில் போலீஸ் தடயவியல் பிரிவினரால் சோதனை செய்யப்பட்டு அங்குள்ள அனைத்தும் சான்றுகள் கைவிரல் ரேகை பதிவுகளுடன் சேகரிக்கப்பட்டன. இந்த கொலை சம்பவத்தின் பின்னணி தொடர்பில் விசாரிக்கும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை இத்தாலி அல்லது துபாயில் இருப்பதாக கூறப்படும் கெஹல் பத்ரே பத்ம எனும் பாதாள உலக குழு தலைவனால் வழங்கப்பட்ட நூற்று ஐம்பது லட்சம் ரூபாய் ஒப்பந்த அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. கெஹல் பத்ர பத்மவின் தந்தை ஹிந்தடிய மகேஷ் கொலை செய்யப்பட்டமைக்கு பழி தீர்க்க இந்த சம்பவம் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். இதுவரை இந்த விசாரணையில் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். இரு சாரதிகள், துப்பாக்கிதாரி, அவரது காதலி என கூறப்படும் மகரகமவை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான யுவதி ஒருவர், நீர்கொழும்பு போலீஸ் நிலைய கான்ஸ்டபிள் ஆகியோர் இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் ஆவர். இவர்களில் நீர்கொழும்பு போலீஸ் கான்ஸ்டபிள் ஏழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஏனையோர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றனர்.